கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதரிகளே, தாய்மார்களே, உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். காலை நேரத்திலும் கூட தேவன் மேல் உள்ள வாஞ்சை, பற்றுதலை குறித்து, தாகத்தை குறித்து நம்ம பார்க்க போகிறோம். எடுத்துக்கொள்ளலாம். சங்கீதம் நாற்பத்தி இரண்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். மானானது நீரோடைகளை வாஞ்சித்து கதறுவது போல தேவனே என் ஆத்துமா உம்மை வாஞ்சித்து கதறுகிறது. மானானது நீரோடைகளை வாஞ்சித்து கதறுவது போல தேவனே என் ஆத்துமா உம்மை வாஞ்சித்து கதறுகிறது. ஒரு தாகத்தில் இருக்கிற மான் எப்படியாக அந்த தண்ணீரை நோக்கி தாகத்தோடு கூட ஓடிக்கொண்டு எங்கேயாவது தண்ணீர் இருக்குமா என்று சொல்லி துள்ளி குதித்து ஓடுகிறதோ, அந்த தண்ணீரை பார்த்த உடனே அதை பருக வேண்டும் என்றதான ஒரு ஆவலோடு தாகத்தோடு ஓடுகிறதோ, அப்படியாக இந்த இடத்துல வசனம் சொல்லுகிறது, தேவனே என் ஆத்துமா உம்மை வாஞ்சித்து கதறுகிறது. காலை நேரத்திலும் கூட நம்மிலே எத்தனை பேருடைய ஆத்துமா தேவன் மேலே வாஞ்சையாக, நம்முடைய ஆத்துமா தேவன் பேரிலே தாகமாக இருக்கிறது. அவரை பார்ப்பதற்கு, அவர் சமூகத்தை நாடுவதற்கு, அவருடைய பிரசன்னத்திற்காக நம்முடைய ஆத்துமா நாட வேண்டும், வாஞ்சிக்க வேண்டும், தாகம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்று வேதம் சொல்கிறது. அது மட்டுமல்ல, இரண்டாம் வசனத்திலே என் ஆத்துமா தேவன் மேல், ஜீவனுள்ள தேவன் மேலேயே தாகமா இருக்கிறது. நான் எப்பொழுது தேவனுடைய சந்நிதியில் வந்து நிற்பேன்? நம்முடைய ஆத்துமா தேவன் மேலே, ஜீவனுள்ள தேவன் மேலே தாகம் கொண்டவர்களாக காணப்பட வேண்டும். அநேக நேரத்திலே ஏதோ ஒரு காரியத்தை நோக்கி தேவ சமூகத்திலே வருகிறோம், ஏதோ ஒரு பிரச்சனைக்காக வருகிறோம். அந்த பிரச்சனைகள் தீர்ந்து போன உடனே, அந்த பிரச்சனைக்கான தீர்வு வந்த உடனே தேவனை தேடுகிறதை எல்லாம் நிறுத்தி விடுகிறோம். அவர் மேல் உள்ள ஆவல், தேவனுடைய சமூகத்தின் மேல் வைத்திருக்கிற ஒரு ஆவலும் தாகமும், அவருடைய சபையை குறித்ததான ஒரு கரிசனையும் இல்லாதவர்களாக எல்லாவற்றையும் மறந்து போய்விடுகிறோம். அப்படியாக இராமல் இந்த இடத்துல சொன்ன வார்த்தையின்படி எப்படி மானானது நீரோடையை வாஞ்சித்து கதறுகிறதோ, அப்படியாக நம்முடைய ஆத்துமா தேவனையே வாஞ்சித்து கதறும்படியாக கர்த்தர் விரும்புகிறார். அது மட்டுமல்ல, அறுபத்தி மூன்றாம் சங்கீதம் ஒன்றாம் வசனம் சொல்லுகிறது, தேவனே நீர் என்னுடைய தேவன், அதிகாலமே உம்மை தேடுகிறேன். எத்தனை பேர் அதிகாலையிலே கர்த்தரை தேடுகிறவர்களாக இருக்கிறோம்? அதிகாலையிலே தேவனுடைய முகத்தை தேடும்படி, அவருடைய பிரசன்னத்தை நாடும்படியாக கர்த்தர் வாஞ்சிக்கிறார். வறண்டதும் விடாய்த்ததும் தண்ணீரற்றதுமான நிலத்திலே என் ஆத்துமா உம்மேல் தாகமாய் இருக்கிறது. அவர் இந்த சங்கீதத்தை எந்த இடத்திலிருந்து எழுதுகிறார் என்று சொன்னால், மேல் உள்ள ஒரு குறிப்பு சொல்லுகிறது, யூதாவின் வனாந்திரத்தில் இருக்கையில் எழுதினதான சங்கீதம். அப்போ வனாந்திரம் என்பது ரொம்ப சொகுசான இடமாக இருக்காது, நல்ல அரசு மாளிகையை போல இல்ல, அந்த இடமாக இருக்காது. அப்போ வனாந்திரம் என்று சொல்லும் பொழுது எத்தனை விதமான சோதனைகள், பயங்கள், எத்தனை விதமான மரண உபத்திரவங்கள் எல்லாம் நேரிடக்கூடும், மரண போராட்டங்கள் எல்லாம் அவரை சுற்றி நெருக்குகையிலே அந்த இடத்துல அந்த யூதாவின் வனாந்தரத்திலே ஓடுகிறதற்கான காரணம் என்னவென்று சொன்னால், தன்னுடைய மகனிடமிருந்து அவர் தப்பி ஓடுகிற இடமாக அது காணப்படுகிறது. அந்த இடத்திலிருந்து தான் சொல்லுகிறார், என் ஆத்துமா உம்மேல் தாகமாய் இருக்கிறது, என் மாம்சமானது உம்மை வாஞ்சிக்கிறது. ஹல்லேலூயா. இந்த காலை நேரத்திலே எத்தனை பேருடைய ஆத்துமா தேவன் மேல் தாகமாய் இருக்கிறது? ஆமென். காலை நேரத்திலும் தேவன் நம்மோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். தேவன் மேல் உள்ள வாஞ்சையும் தாகமும் பற்றுதலும் இன்னும் அதிகமாக அதிகரிக்கட்டும். கர்த்தருடைய ஆலயத்திற்கு போவோம் வாருங்கள் என்று சொன்னபோது நான் மகிழ்ச்சியாயிருந்தேன் என்று வேதம் சொல்கிறது. அந்த மகிழ்ச்சி, தேவன் பேருள்ள மகிழ்ச்சி, அந்த ஆலயம் என்று சொல்லும் பொழுது, அவருடைய சமூகம் என்று சொல்லும் பொழுது ஜெபிப்பதற்கு ஒரு ஆவல், அவருடைய பிரசன்னத்திற்கான ஒரு வாஞ்சை நம்மிடமே காணப்பட வேண்டும். இன்றைக்கு எந்த தேவையும் எனக்கு கிடையாது, இந்த நாள்ல எல்லா தேவைகளும் எனக்கு சந்திக்கப்பட்டு விட்டது, நான் எதற்கு ஆண்டவரை தேட வேண்டும், எல்லா குறைவுகளையும் கர்த்தர் நிறைவாக்கி விட்டார், சம்பூர்ணத்தினால் நாங்கள் நிறைந்திருக்கிறோம், நாம ஏன் தேவனை தேட வேண்டும் என்பதான இருதயம் உள்ளவர்களாக நாம் இருக்கவே கூடாது. எந்த ஒருவேளை நீங்க எவ்வளவு விதமான ஆசீர்வாதத்தை வைத்திருக்கலாம், எவ்வளவு விதமான தாவீதை போல வனாந்தரமான பாதையில் நீங்கள் கடந்து செல்லக்கூடியவர்களாக இருக்கலாம். ஆனா அந்த வனாந்தரத்தின் பாதையிலே சொல்லுங்க, தேவனே என் ஆத்துமா உம்மேல் வாஞ்சையாக இருக்கிறது. சங்கீதக்காரனை போல என் ஆத்துமா உம்மேல் தாகமா இருக்கிறது என்று சொல்லி வாஞ்சையோடு ஆண்டவர் சமூகத்தை நாடும் பொழுது எல்லா வனாந்திரத்தையும் வயல் நிலமாக என் இயேசுவால மாற்ற முடியும். எப்பேற்பட்டதான புலம்பலையும் ஆனந்த களிப்பாக அவரால மாற்ற முடியும். வனாந்திரத்திலும் நம்முடைய ஆத்துமா தேவனை நோக்கி கூப்பிடக்கூடியதாக இருக்கணும். பிரச்சனைகள், பாடுகள், உபத்திரவங்கள் வந்த உடனே அநேகர் சபையை மறந்துருவாங்க, கர்த்தரை மறந்துருவாங்க, ஜெபத்தை எல்லாம் மறந்துருவாங்க. அந்த பிரச்சனை, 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 அந்த பிரச்சனையை எப்படி சமாளிக்கலாம், அந்த வனாந்திரமான சூழ்நிலையை விட்டு எப்படி வெளியே வரலாம் என்றுதான் சிந்தித்து கொண்டே இருப்பாங்க. ஆனா நம்முடைய ஆத்துமா தேவன் மேல் தாகமா இருக்கும் பொழுது நிச்சயமாகவே அந்த வனாந்தரமான எல்லா சூழ்நிலைகளையும் இயேசுவாலே மாற்ற முடியும். நாம் எல்லாரும் கண்களை மூடி ஜெபிக்கும் பொழுது நிச்சயமாகவே தேவன் மேல் உள்ள வாஞ்சையை கர்த்தர் ஒவ்வொருவருக்கும் தருகிறவராக இருக்கிறார். அன்பின் பிதாவே, இந்த காலை நேரத்திலும் கூட வாஞ்சிக்கிற ஆண்டவரே ஒவ்வொரு இருதயங்களுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, ஒவ்வொருவருடைய இருதயமும் உம்மேல் தாகமா இருப்பதாக, ஆண்டவரே உம்மேல் வாஞ்சையாக இருப்பதாக, அவர்களுடைய ஆத்துமா தேவன் பேரில் தேவன் மேல் பற்றுதலா இருக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். அநேகர் அதிகாலையிலே உம்மை தேடாமல் இருப்பார்களானால், ஆண்டவரே உங்க சமூகத்தை உங்க பிரசன்னத்தை நாடாமல் இருப்பார்களானால், இந்த காலை நேரத்திலே ஒவ்வொரு இருதயத்தையும் நீர் பலப்படுத்தி கொண்டிருக்கிறீர். ஒவ்வொரு இருதயத்தையும் உம்மை தேடுகிற இருதயமாக ஆண்டவரே அவர்கள் ஆத்துமா ஆண்டவரே மானானது நீரோடைகளை வாஞ்சித்து கதறுவது போல அவர்கள் ஆத்துமா உம்மை வாஞ்சிக்கும்படியாக ஆண்டவரே அவர்களுடைய ஆண்டவரே இருதயம் உம்மை நோக்கி கூப்பிடும்படியான இருதயமாக நீர் மாற்றுகிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். அப்படி உம்மை தேடுகிற வேளையிலே கர்த்தர் எல்லா குறைவுகளையும் நிறைவாக்குவீர், எல்லா வனாந்திரத்தையும் செழிப்பாக மாற பண்ணுவீர் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம். நீர் பாராட்டுகிற நல்ல தயவுகளுக்காக நன்றி. இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து பலப்படுத்துவாராக. God bless you. Have a blessed day.